காரைக்குடியில் தூங்கி பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர். தூய பணியாளர்களுடன் காலை உணவு சாப்பிட்ட அமைச்சர், மாவட்ட ஆட்சியர். தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகள், பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளில் தமிழக அரசு சார்பில் தினை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் க காரைக்குடியில் உள்ள பி எல் புஜுட்பி பேலஸில் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவுகளை பரிமாறினர். மேலும் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் காலை உணவு சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அமைச்சர் பெரிய கருப்பன் செய்தியாளரிடம் கூறும்போது, தமிழகத்தில் இருநூற்று முப்பத்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் ஒரு லட்சத்து எண்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தை இன்று முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக இன்று சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு மாநகராட்சி, மூன்று நகராட்சி, பதினொன்று பேரூராட்சிகளில் பணிபுரிந்து வரும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் இன்று முதல் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தினமும் காலையில் தூய்மை பணியாளர்களுக்கு சூடாகவும் சுவையாகவும் வழங்குவதற்கு இரண்டு ஹட் பாக்ஸ்கள் வசதியுடன் உணவு வழங்கப்படும் என்று கூறினார்.